Aarani தொகுதியை மீண்டும் காங்கிரசுக்கு ஒதுக்க திமுகவுக்கு விருப்பமில்லை என பேசப்பட்டு வந்த நிலையில் அந்த தொகுதியில் திமுகவே களமிறங்கவிருப்பதாக அறிவிக்கப்பட்டது. aarani தொகுதியில் புதுமுகமான தரணிவேந்தனுக்கு வாய்ப்பு கொடுத்ததன் பின்னணியில் அமைச்சர் எ வ வேலு இருப்பதாகவும் ஆரணியை காங்கிரசுக்கு விட்டுக் கொடுக்காததற்கு சில காரணங்கள் இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. ஆரணியில் இரண்டாயிரத்தி ஒன்பதில் நடைபெற்ற தேர்தலில் aarani தொகுதியில் திமுகவின் கூட்டணி கட்சியான congress போட்டியிட்டது. அதில் தமிழக congress கமிட்டியின் முன்னாள் தலைவரான எம் கிருஷ்ணசாமி போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அதன் பிறகு கூட்டணியில் மாற்றம் ஏற்பட்டதால் இரண்டாயிரத்தி பதினான்கில் நடைபெற்ற தேர்தலில் திமுக போட்டியிட்டு அதிமுகவிடம் தோல்வியை சந்தித்தது. தேர்தலில் தனியாக களம் கண்ட congress கட்சி சார்பில் போட்டியிட்ட எம் கிருஷ்ணசாமியின் மகனான எம் கே விஷ்ணு பிரசாத் குறைந்த வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். திமுக கூட்டணிக்கு மீண்டும் திரும்பிய congress கட்சிக்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் aarani தொகுதியை திமுக ஒதுக்கியது. congress சார்பில் மீண்டும் போட்டியிட்ட விஷ்ணு பிரசாத் வெற்றி பெற்று எம்பி ஆனார். ஆனால் விஷ்ணு பிரசாத் அந்த தொகுதியில் உள்ள திமுக பிரமுகர்களை சரியான முறையில் அணுகுவதில்லை என அவர்களுக்குள் சலசலப்பு ஏற்பட்டது. அதோடு சேர்த்து aarani தொகுதியில் வெற்றியை பார்க்காத திமுக வரும் தேர்தலில் களமிறங்கி பலத்தை நிரூபிக்க வேண்டும் என அக்கட்சியினர் விரும்பியுள்ளனர். திமுகவினரின் விருப்பத்தை தலைமையிடம் கொண்டு சென்றார் அமைச்சர் எ வ வேலு. மற்றொரு பக்கம் congress கட்சியும் aarani தொகுதியை திமுகவிடம் கேட்டுள்ளது. ஆனால் aarani தொகுதியில் எம் கே விஷ்ணு பிரசாத்தின் செயல்பாடுகள் திருப்திகரமாக இல்லை என்பதால் அந்த தொகுதியை மீண்டும் காங்கிரசுக்கு கொடுக்க முடியாது என்பதில் திமுக உறுதியாக இருந்ததாக கூறப்படுகிறது. இறுதியில் கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களின் ஆசைப்படி திமுகவே ஆரணியில் களமிறங்குகிறது. அங்கு புதுமுக வேட்பாளர் tharanivendan அறிவிக்கப்பட்டுள்ளார். இரண்டு முறை கூட்டுறவு சங்க தலைவர், ஆறு முறை ஒன்றிய செயலாளர், ஏழு முறை மாவட்ட துணை செயலாளர், மாவட்ட பொருளாளர் என பல்வேறு பதவிகளை வகித்துள்ளார். இவர் தற்போது வடக்கு மாவட்ட செயலாளராக உள்ளார். tharanivendan வடக்கு மாவட்ட செயலாளராக ஆனதற்கே அமைச்சர் எ வ வேலுதான் காரணம் என சொல்கின்றனர். அமைச்சர் எ வ வேலுவுக்கு மிகவும் செல்லப்பிள்ளையாக உள்ளவர்தான் tharanivendan. வடக்கு மாவட்டத்தில் எது செய்வதாக இருந்தாலும் அமைச்சரை கேட்ட பிறகுதான் செய்வார் என சொல்கின்றனர். அதனால் அமைச்சருக்கு நம்பிக்கைக்குரியவராக இருக்கும் தரணிவேந்தனுக்கு அந்த தொகுதி திமுக வட்டாரத்திலும் நல்ல பெயர் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த முறை aarani தொகுதியில் திமுகவும் அதிமுகவும் இரண்டாவது முறையாக நேருக்கு நேர் களம் காணுகின்றன. அதிமுக சார்பில் கஜேந்திரன் போட்டியிடுகிறார். aarani தொகுதியை திமுகவின் கோட்டையாக நிரூபிக்க வேண்டும் என்பதை நோக்கி திமுகவினர் தீவிர பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர்.